நாம் வணங்குற சாமி மேலே எப்போது கோவம் வரும்? என்னங்க, நம்மளை காக்கிற சாமி, அந்த சாமி மேலே நம்ம கோவப்படலாமா அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேள்வியை முன்வைக்கலாம். இன்றைக்கி இந்த பதிவில் ஒரு சில விஷயங்களை, உண்மையான நிகழ்வுகளை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவது என்னை வணங்குற சாமியை நான் எப்போங்க திட்டுவேன்? உரிமையோடு என் சாமி மேலே நான் எப்போ கோவப்படுவேன் அப்படின்னா, எப்போது அந்த சாமி மேலே நான் வச்சிருக்க மலை போல் வச்சிருக்க நம்பிக்கை உடையுதோ, நம்பிக்கை குறையுதோ, அப்போது அந்த சாமி மேலே எனக்கு கோவம் வரும். எனக்கு ஒரு சில இழப்புகள், தெய்வம் காத்து நிற்கும் அப்படின்னு நான் ரொம்ப அதீத நம்பிக்கையோடு இருக்கும்போது அந்த தெய்வம் என்னை காக்காம, எனக்கு ஒரு சில பாதிப்புகள் வராமல் என்னுடைய நெருங்கினவங்க, உயிருக்கு உயிராக நேசிக்கிற பெருமக்கள் காயப்பட்டாங்க, வலியில் வேதனையில் துடிச்சாங்க அப்படின்னா நம்ம சாமி மேலே கோவம் வரும். மனிதனோட சாதாரண இயல்பு தான். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, சாமி இருக்குது, நம்ம தெய்வம் இருக்குது, மலை போல இருக்கப்பா, எங்கே போனாலும் எந்த திசையில் போய் நின்னாலும் சத்தியமாக நின்னோம் அப்படின்னா நம்மளை காக்கும் அப்படின்னு நன்மக்கள், உயரிய பெருமக்கள் நினைக்கிறது. அது எல்லாரும் நினைக்கிறது தான். ஆனால் ஒரு சில காலகட்டங்கள், ஒரு சில நேரங்கள் எப்படி திரும்பும், திசை திரும்பும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் சாமி மேலே நான் எப்போ கோவப்படுறேன், எப்போ திட்டுவேன் அப்படின்னா, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் என் சாமியே அந்த இடத்துல வலுவிழந்து, என் சாமியே அந்த இடத்துல பேசாமல் கை கட்டி கால் கட்டி வாய் பொத்தி நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு கோபம் தானே வரும். ஏப்பா என்னைய அடித்த, என்னைய ஒடிச்ச, நான் கவலைப்படலையாப்பா. ஆனால் ஓ எல்லையில் உனக்கு, உன்னுடைய உடன் தெய்வங்களுக்கு, நீ அரசாண்டு கட்டி ஆண்ட நிலத்துக்கு, இடத்துக்கு, மக்களுக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுதே அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சாமி மேலே எனக்கு நம்பிக்கை குறையும். நம்பிக்கையின் குறையிற வெளிப்பாடாக அந்த தெய்வத்தை நான் ஒரு சில கோபமாக உரிமையோடு நான் திட்டுவேன். சரி, இப்படியெல்லாம் நடக்குமா? என்னங்க, தெய்வ சக்திக்கு மீறினது எதுவுமே இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களேங்க, அப்புறம் எப்படிங்க தெய்வ சக்தியை மீறி என்ன நடக்கும்? அப்போ தெய்வ சக்தி இந்த இடத்துல கட்டுப்படுதா அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம். அதாவது ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கணுங்க. அதாவது நாம் வணங்குற சாமி அன்புக்கும் பண்புக்கும் பக்திக்கும் கட்டுப்படும், அடிபணியும். ஆனால் அதே சமயம் நாம் வணங்குற சாமியாக இருந்தாலும் அந்த சாமிக்கு எதிராக ஒரு சில சூழ்ச்சிகள், மாந்திரிக தாந்திரிகங்கள் வேலை நடைபெறும்போது அந்த சாமியுமே அந்த இடத்துல பாதிக்கப்படும். அப்போ அந்த சாமி மௌனம் காத்து அமைதியாக நிற்கும்.
இந்த பதிவின் மூலமாக அறிவு நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நம்மளை காக்கிற சாமிக்கு கூட ஒரு சில இடையூறுகள் வரும், ஒரு சில தொந்தரவுகள் வரும். அது போன்ற நேரங்களில் நம்ம தெய்வமே, நம்மளை காக்கிற தெய்வ சக்தி கூட பாதிக்கப்படுங்கிறதான் சத்தியமான உண்மை. யார் மறுத்தாலும். இல்லைன்னா யாருக்குமே தெய்வ சக்தி பேசின சாமி பேசாமல் போகாதுங்க. பரிபூரணமாக வந்த சாமி வராமல் போகாது. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம சாமியே இந்த இடத்துல ஒரு சில இடையூறு வருதுன்னா அதுக்கு யார் காரணம், என்ன காரணம் அப்படிங்கிறத அந்த இடத்துல வெளிச்சம் போட ஆசைப்படுறேன். அதாவது அதர்மத்துக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக ஒரு சில தீய வினைகள், மாந்திரீக தாந்திரியங்கள் எப்படி வேலை செய்யுது, தெய்வ சக்தியவே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு அப்படி எப்படிங்க, அப்படி என்னங்க மாந்திரீக சக்தி அப்படின்னு கேட்கலாம் ஒரு சில நண்பர்கள். அதாவதுங்க, என்னுடைய வீடு, என் வீடு இருக்குது அப்படின்னா என் வீட்டில் பாதுகாப்பாக அந்த வீட்டை பற்றின ரகசியங்கள் எனக்கு தான் தெரியும், அந்த குடும்பத்தில் இருக்க மக்களுக்கு தான் தெரியும். அந்த ரகசியங்கள் பாதுகாக்கப்படாதவரை அந்த குடும்பத்தை யாராலையும் அசைக்க முடியாது, அந்த தெய்வ சக்தியை யாராலையும் நெருங்க முடியாது. அது மாதிரி தான் குலசாமி கோவில். ஒரு குலசாமி கோவில் இருக்குது அப்படின்னா அந்த குலசாமி கோவிலுக்குள்ளே இருக்கிற அந்த ரகசியங்கள், அந்த தெய்வ சக்திகள் அனைத்தும் அறிஞ்சவங்க புரிஞ்சவங்க யாரு அப்படின்னா அந்த எல்லையில் இருக்க மக்க, அந்த எல்லையில் இருக்க அந்த குலதெய்வ சாமியாடி பெருமக்க எல்லாம் தெரிஞ்ச அந்த சாமி. அப்போ அந்த எல்லையில் அந்த வீட்டோட, அந்த இருப்பிடத்தோட, அந்த தெய்வத்தோட, அந்த சக்தியோட ரகசியம் வெளியே கசியும் போது, அந்த தெய்வத்தோட அங்க அடையாளங்கள் வெளியே கசியும் போது, அந்த தெய்வத்தோட பிடிகள், அந்த தெய்வத்தோட ரகசியங்கள் எல்லாம் மாந்திரீக தாந்திரீக சூழ்ச்சிகளுக்கு மட்டுமே துணையாக நிற்கிற தீய சக்திகள்கிட்ட போகும்போது சாமி நெருங்கத்தானே முடியும். ஏங்க, உங்கள் பொருள் இருக்கு, நீங்கள் நல்லா வலிமையாக இருக்கீங்க, நல்லா வலிமையாக இருக்கீங்க. ஆனால் உங்களை சார்ந்த பொருளை நான் எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட உங்களை சார்ந்த பொருள் இருக்குது, அந்த பொருளை வச்சு உங்களை நான் பதம் பார்க்குறேன், அந்த பொருளை வச்சு உங்களை நான் மிரட்டுறேன். அந்த பொருளை மீட்டெடுக்க நீங்கள் வரத்தானே செய்வீங்க. அப்போ என்கிட்ட பொருள் எப்படி வந்துச்சுங்கிறத நீங்கள் முதல்ல யோசிப்பீங்க. அப்போ அந்த பொருள் வந்த பொருளுக்கு எப்படி போச்சு, யார் போச்சு, என்னுடைய கோபத்தை நான் சண்டையிட்டு நான் மண்டியிட்டு இது மாதிரி செயல் செய்யும்போது என்கிட்ட இருந்த பொருள் போன மக்களுமே பாதிக்கப்படுவாங்களே அப்படின்னு அந்த சாமி கை கட்டி வாய் கட்டி நின்றுக்கிறோம். அப்போ எந்த பொருள் போச்சோ அந்த பொருளால் வர்ற வினைகளுக்கு அந்த சாமி தாக்கப்படும், பாதிக்கப்படும். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா உங்களுடைய குலதெய்வம் சார்ந்த ரகசியங்கள் பாதுகாக்கப்படணும், பராமரிக்கப்படணும், பொத்தி பொத்தி ரொம்ப கவனமாக கையாளப்படணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது என் சாமி இருக்குன்னா என் சாமி மலை போல இருக்கிற சாமி தான், யாராலையும் அசைக்க முடியாது, யாராலையும் அசைக்க முடியாது. யார் வந்தாலும் பஸ்பமாக்கி விட்டுரும். யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் உள்ள அந்த சாமி இருக்கிற எல்லைக்குள்ள நுழைஞ்சிட முடியாது. அப்பேற்பட்ட சாமி தான், அப்பேற்பட்ட சக்தி தான். மலை போல ஓங்கி நின்று எல்லா மக்களையும் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் காத்து வந்த சாமி தான். ஆனா சதிகளும் துரோகங்களும் அந்த இடத்துல அந்த சாமிக்கு எதிராக நடக்கும்போது அந்த சாமி அந்த இடத்துல பாதிப்பு உள்ளாகும். நாம் பட்ட காயத்துக்கு காரணம் என் பிள்ளையாத்தான் இருக்கான். நாம் படுற வலிகளுக்கு வேதனைகளுக்கு காரணம் என்னைய பத்தி தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. அப்ப புதுசா ஒரு ஆள் வந்து என்னை அடிச்சிட முடியாது, புதுசா ஒரு ஆள் வந்து என்னைய சாச்சிட முடியாது, புதுசா ஒரு ஆள் வந்து எனக்கு மன வலியை கொடுத்துட முடியாது. சரி, பதிவுக்கு வருவோமே. இப்படியெல்லாம் இருக்குல்லங்க. இப்படி இருக்கும்போது ஏங்க அந்த சாமி இது சரிதானே, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இருந்தாலும் ஏங்க நம்ம அந்த சாமியை திட்டுறோம் அப்படின்னா பொறுக்க மாட்டாப்புல. உண்மையான மக்களுக்கு தெரியும்லங்க. ஐயா என்னையா காலத்துக்கு உன்னைய வணங்கி வர்றோம், இவ்வளவு காலமா வணங்கி வர்றோம், இன்னும் உன்னைய சுத்தி இவ்வளவு அச்சாட்டங்களும் அசலாட்டங்களும் மாந்திரிக தூந்திரியங்களும் சார்ந்து சூழ்ந்து நிக்குதே ஐயா, இதுக்கு எப்பத்தாயா முடிவு? எப்ப எல்லாத்தையும் இதுக்கு எப்பத்தான் தீர்வு என்ன? இவனும் எவ்வளவு காலந்தாயா உன்னை வணங்குற சாமிக்கு உன்னை வணங்குற மக்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க போற? இந்த எல்லையில் ஆடுற சாமியாடி பெருமக்களுக்கு ஒரு சில இடையூறுகளை கொடுக்க போற, இது எப்ப முடிவு அப்படின்னு அந்த சாமியை உரிமையோட நம்ம கோவப்படத்தான் செய்வோம். அது உரிமையோட திட்டுறது. அதனால அந்த சாமி யாரையும் அதனால என் பிள்ளை திட்டுதே அப்படின்னு அவங்க கிட்ட கோபமான பார்வையெல்லாம் காட்டிடாது. இந்த பதிவின் மூலியமா அறிவு நண்பர்களுக்கு சொல்றேன், சாமியாடி பெருமக்களுக்கு சொல்றேன், குலதெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு சொல்றேன். இது நீங்க வாக்கா கூட எடுத்துக்கலாம். உங்களுடைய வீடு, உங்களுடைய சாமி, உங்களுடைய தெய்வ சக்தி, உங்களை பத்தின விஷயங்கள், ரகசியங்கள் உங்களை விட்டு உங்கள் மக்களை விட்டு வெளியே போச்சு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு சில இடையூறுகள் வரத்தான் செய்யும், வலிகள் வேதனைகள் வரத்தான் செய்யும். தெய்வம் விட்டு கொடுத்துறாது, அப்பையும் காத்து நிற்கும். சரி, இதை எப்படி சரி பண்ண முடியும்னா அதை சரி பண்ணவும் முடியாது ஒரு சில நேரம். ஏன் அப்படின்னா எனக்குள்ள இருக்கிற மக்கள் எல்லாரையும் உயிருக்கு உயிராக நான் நேசிக்கிற பெருமக்கள் இன்னைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க. அப்ப இந்த என் பார்வையில அது சரியா தெரியும், அவங்க பார்வையில அவங்க தப்பா தெரியும். அப்ப சொல்லாலும் ஒரு சில மாயைகளாலும் ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கி அது போன்ற அந்த மக்களை திசை மாற்றி வழி மாற்றி ஒரு சில செயல்களும் அந்த இடத்துல அரங்கேறத்தான் செய்யும். சரி, இதுக்கெல்லாம் எப்பத்தான் முடிவு அப்படின்னா அந்த சாமி எப்போது எல்லா மக்களையும் சரி பண்ணி, எல்லா எண்ணங்களையும் சரி பண்ணி, எல்லாத்தையும் ஒருமித்த நிலையில நிற்கிதோ அப்போது இது எல்லாமே சாத்தியப்படும். எல்லா மக்களும் பாதுகாக்கப்படுவாங்க. வலிகளும் வேதனைகளும் குறையும். சூழ்ச்சிகளும் மாந்திரிக தந்திரியங்களும் மண்ணுல புதையும். கட்டுகளும் முடிச்சுகளும் செய் வினைகளும் கருவறுக்கப்படும். அதனால இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு சொல்றேன், இது போன்று கலங்கி ஒரு சில சூழ்ச்சிகளுக்கு நிற்கிற நின்று தான் வணங்குற தெய்வத்தையே கோபத்துல திற்ற ஒரு சில பெருமக்களுக்கு சொல்றேன், உங்க தெய்வ நிலையை புரிஞ்சுக்குங்க. உங்க தெய்வ சக்தி உங்களை ஒருபோதும் கைவிடாதுங்க. நம்பி வாங்க. கஷ்டப்பட்டாலும் அந்த சாமிக்கு தெரியும். நீங்க விடுற கண்ணீர், ரத்த கண்ணீர், கஷ்டம், வேதனை, நீங்கள் உங்களை சுத்தி நிற்கிற மாய வலைகள் படுற கஷ்டம், உங்களை எல்லாமே அந்த சாமி தெரியும். எழுதி வச்சுருக்கு. நீங்களே மறந்தாலும் அந்த சாமி மறக்காது. ஒரு காலம் வரும்போது மண்ணில் புதையப்படும் ஒரு சில விஷயங்களும் புதைக்கப்படுவார்கள். அப்போது நன்மக்கள் நல்ல அழகான செழுமையான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியுங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.